بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனின் மகத்தான கிருபையினால் நமதூரிலே ஏக இறைவனாகிய அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதற்காக ஓர் இறை இல்லத்தை எழுப்பி அங்கே சத்திய மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்காக நாமெல்லாம் இன்றைய தினம் கூடியிருக்கிறோம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அருள் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக என்று கூறி, பள்ளிவாசல்களை பொறுத்தவரை இங்கு அல்லாஹ்வை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச்சு. பள்ளிவாசல் தொடர்புடைய எந்த ஒரு உரையானாலும், அது துவக்க உரையாக இருந்தாலும், ஜும்மா உரையாக இருந்தாலும், வாராந்திர சிறப்பு சொற்பொழிவு உரையாக இருந்தாலும், இப்படி பள்ளிவாசலில் நடைபெறக்கூடிய எந்த ஒரு உரையாக போதனைகளாக இருந்தாலும் அங்கே முழுக்க முழுக்க பேசப்படுவது அல்லாஹ்வை பற்றி, அவனுடைய சட்டத்திட்டங்களை பற்றி, அவன் வகுத்து தந்த வழிமுறைகளை பற்றி, இப்படி முழுக்க இறைவனை பற்றியான ஒரு துதிபாடல் நடக்கக்கூடிய காரணத்தினால், இறைவன் மாத்திரமே போற்றி புகழப்படக்கூடிய காரணத்தினால், அவனுடைய பேச்சுக்கள் மற்றும் அவனுடைய சட்டத்திட்டங்கள் மாத்திரமே எங்கும் ஒலிக்கப்படக்கூடிய காரணத்தினால்தான் இறைவனுக்கு மிக மிக விருப்பத்திற்குரிய ஒரு இடமாக நாமெல்லாம் இப்போது அமர்ந்திருக்கிற இந்த அல்லாஹ்வினுடைய ஆலயம் அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் இறைவனுக்கு மிகவும் விருப்பத்திற்குரிய ஆலயமான இந்த பள்ளிவாசலை இப்போது நமது ஊரிலே தௌஹீதின் அடிப்படையில் முதன்முறையாக நாம் எழுப்பியிருக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த பள்ளிவாசலோடு நமக்கு இருக்க வேண்டிய தொடர்புகள் என்ன, எந்த அளவிற்கு பள்ளிவாசலுக்கும் நமக்கும் உண்டான தொடர்பு அமைய வேண்டும் என்பதை பற்றி நபிமொழிகளிலிருந்து சில செய்திகளை குறிப்பிட்டு கொள்ள நான் ஆசைப்படுகிறேன்.
இந்த பள்ளிவாசலோடு நாம் தொடர்பு வைக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறோம். பள்ளிவாசலோடு நாம் பின்னி பிணைய வேண்டும் என்று சொல்கிறோம். அவ்வாறு அல்லாஹ்வின் ஆலயமான பள்ளிவாசல்களோடு நாம் நெருங்கிய ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொள்வதற்கு என்ன அவசியம்? எந்த காரணத்தினால் பள்ளிவாசல்களோடு நாம் தொடர்பை ஏற்படுத்தணும்? பள்ளிவாசலோடே ஒரு தொடர்பில் இருக்க வேண்டும் என்றால் அதற்குண்டான காரணம் என்ன என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் சொல்லும்போது, அலா அதுல்லுக்கும் மா யம்ஹுல்லாஹு பிஹில் ஹதாயா வ யர்ஃபஉல்லாஹு பிஹி தரஜாத். எந்த காரியத்தை நீங்கள் செய்தால் அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை எல்லாம் அழித்து உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்துவானோ அத்தகைய காரியத்தை உங்களுக்கு நான் கற்றுத்தரட்டுமா? ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க சஹாபாக்கள் இடத்துல. சஹாபாக்களுடைய ஆமோதித்தலுக்கு பிறகு அல்லாஹ்வின் தூதர் கற்றுக் கொடுக்கிறார்கள், இஸ்பாகுல் உது, ஒழு செய்வதை பரிபூர்ணமாக செய்யுங்க. ஒழு தொழுகைக்காக ஒழு செய்யும் போது பரிபூர்ணமான முறையில் ஒழு செய்யுங்கள். அவ்வாறு பரிபூர்ணமான முறையில் ஒழு செய்யும் போது அது உங்களுடைய நீங்கள் செய்த பாவங்களை எல்லாம் அழித்துவிடும், உங்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ்விடத்தில் நாளை மறுமை நாளில் உயர்த்தும். நம்முடைய பாவங்களை அழித்து அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய காரியங்களாக ரசூலுல்லாஹ் குறிப்பிடுறது எது? ஒழுவ நிறைவாக பரிபூர்ணமாக செய்யுங்க. அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, முடியாத ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அது போன்ற ஒரு நெருக்கடியான சூழ்நிலையிலையும் ஒழுவை செய்வது, அவ்வாறு ஒழு செய்வது உங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் இத்தகைய சிறப்புகளை பெற்றுத்தரும் என்று சொல்லிவிட்டு, மூன்றாவதாக நபிகள் நாயகம் குறிப்பிடுவது பள்ளிவாசலை நோக்கி நீங்கள் நடந்து வருவது. பள்ளிவாசலுக்காக நடந்து நீங்கள் வருவீர்களேயானால் அது உங்களுடைய பாவங்களை எல்லாம் அழித்துவிடும், உங்களுடைய அந்தஸ்தை நாளை மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தும். அப்ப அல்லாஹ்விடத்தில் நம்முடைய அந்தஸ்து உயரணும்னு நாம் நினைக்கிறோமா இல்லையா? நாம் செய்த பாவங்களுக்கா பஞ்சம்? அழிக்கப்படுவதற்கு நம்மிடத்துல பாவங்களே இல்லையா? நம்முடைய அன்றாட நடவடிக்கைகள், அன்றாட தினசரி செயல்பாடுகளை உன்னி கவ உன்னிப்பாக கவனித்து பார்த்தால் நன்மைகள் அதிகமாக இருக்குமா, தீமைகள் அதிகமாக இருக்குமா? தினசரியாக நம்ம என்ன செய்கிறோமோ, ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு நபர்களும் நீங்கள் செஞ்சு பாருங்க. காலை எழுந்ததிலிருந்து இரவு தூங்க செல்லும் வரையிலும் நாம் என்னென்ன செயல்பாடுகளை எல்லாம் செய்தோமோ அந்த அத்துணை செயல்பாடுகளையும் சீர்தூக்கி பார்த்தால் நம்முடைய செயல்பாடுகளில் நன்மைகள் அதிகமாக இருக்குமா, தீமைகள் அதிகமாக இருக்குமா? கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், தீமைகள் தான் அதிகமாக இருக்கும். நன்மைகளுக்கு நம்முடைய வாழ்க்கையில இடம் ரொம்ப ரொம்ப குறைவு. அப்போ அந்த அளவிற்கு அதிகம் அதிகமாக தீமைகளை புரிகிறோம் என்றால் பேச்சின் மூலமாக, பார்வையின் மூலமாக, பார்க்கக்கூடாத காட்சிகளை பார்ப்பதின் மூலமாக, பேசக்கூடாத பேச்சுகளை பேசுவதின் மூலமாக, பங்கெடுக்கக்கூடாத சபைகளிலே பங்கெடுப்பதின் மூலமாக, இப்படி பல வகைகளிலேயும் நாம் பாவங்களை புரிபவர்களாகத்தான் இருக்கிறோம். அதிகமான தீமைகளை செய்யக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறோம். அந்த தீமைகள் எல்லாம் அழியப்பட வேண்டும் என்றால் அந்த தீமைகள் அனைத்தும் அல்லாஹ்வின் அல்லாஹ்வினால் மன்னிக்கப்பட்டு நம்முடைய அந்தஸ்து அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுவதற்கு அற்புதமான வழிமுறையாக, எளிமையான வழிமுறையாக அல்லாஹ்வின் தூதர் நம்முடைய கவனத்திற்கு கொண்டு வருவது, பள்ளிவாசல்ல தொழுகை நடக்கும்போது தொழுகைக்காக நடந்து வா, அது உனக்கு அளப்பரிய நன்மையை பெற்றுத்தரும், நீ செய்த பாவங்களை எல்லாம் போக்கிவிடும், உன்னுடைய அந்தஸ்தை அல்லாஹ்விடத்தில் உயர்த்தும். அல்லாஹ்விடத்தில் நம்முடைய அந்தஸ்து உயரணுமா இல்லையா? இன்னைக்கு இந்த உலகத்துல சாதாரண மனிதர்களிடத்துல எல்லாம் நம்முடைய அந்தஸ்து உயரணும்னு நினைக்கிறோம். நம்மளை பற்றி அவர் மட்டமாக நினைச்சிடக்கூடாது, நம்முடைய அந்தஸ்து உயர வேண்டும், நம்மை அந்தஸ்துக்குரியவராக கருத வேண்டும் என்று பல நபர்களிடத்தில் நாம் நினைக்கிறோம். நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய அந்தஸ்து உயர்வது எவ்வளவு மதிப்பு மிக்கது. மறுமை நாளில் அந்த அந்தஸ்துக்குரிய ஒரு மதிப்பை பெறக்கூடியவர்களாக இருப்போம். அத்தகைய ஒரு ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தையும் பரிசையும் இந்த அல்லாஹ்வின் ஆலயமான பள்ளிவாசல் நமக்கு பெற்றுத் தருது. அப்ப இதோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்வதனுடைய அவசியத்தை இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். நாம சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன? இவ்வளவு சிறப்புகளை வாரி வழங்கக்கூடிய அல்லாஹ்வின் ஆலயத்தோடு நாம் எந்த அளவிற்கு தொடர்பை வைத்திருக்கிறோம்? நம்முடைய தொடர்பு எதில் அதிகமாக இருக்குது? அல்லாஹ் அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய, அல்லாஹ்வின் அருளை வாரி வழங்கக்கூடிய, நம்முடைய பாவங்களை எல்லாம் போக்கக்கூடிய இத்தகைய புனிதமிக்க பள்ளிவாசலோடு நம்முடைய தொடர்பு அதிகமாக இருக்கின்றதா? அல்லது அல்லாஹ்வின் கோபத்தை பெற்றுத்தரக்கூடிய கருவிகளோடு நம்முடைய தொடர்பு அதிகமாக இருக்குதா? பள்ளிவாசலோடு எந்த அளவுக்கு நம்ம தொடர்புல இருக்கிறோம்? பள்ளிவாசலோடு நம்முடைய தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய மிக முக்கியமான செயல் தொழுகை. தொழுகை தானே நமக்கும் பள்ளிவாசலுக்கும் உண்டான மிக முக்கியமான ஒரு தொடர்பு. தொழுகைன்னு ஒன்று இல்லைன்னா எத்தனை பேர் பள்ளிவாசலுக்கு வருவோம்? பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய நபர்களே தொழுகையை முன்னிட்டு தான் அதிகமாக வரும். அப்போ அத்தகைய தொழுகையில் நாம் எந்த அளவுக்கு கவனிப்பாக இருக்கிறோம்? ஜமாத்தோடு தொழுவது பள்ளிவாசல்னு ஒன்று ஏற்படு ஏற்படுத்தப்படுவதற்கு என்ன காரணம்? ஆளாளுக்கு வந்து தனியாக தொழுதுட்டு போங்க, அதுக்காக ரசூல்லா பள்ளிவாசல் ஏற்படுத்தினாங்க. தனியாக தொழுவதற்கு ரசூல்லா பள்ளிவாசல் ஏற்படுத்தவே இல்லை. பள்ளிவாசல் என்று ஒன்றை ரசூல்லா ஏற்படுத்தியிருப்பதனுடைய நோக்கமே ஜமாத்தம், ஜமாத்தா தொழுங்க. அதனால தான் ரசூல்லா சொன்னாங்க, நீ தனியாக தொழுவதை விட சலாத்துல் ஜமாஅத்தி கைருமின் சலாத்தில் ஃபதி பி சபிஉ வ இஷ்ரீன், ஜமாத்தாக தொழுவது இருபத்தி ஐந்து அல்லது இருபத்தி ஏழு மடங்கு சிறப்பிற்குரியது.
தனியாக தொழுறதை விட ஜமாத்தா தொழுவது இருபத்தி ஏழு மடங்கு அதிக நன்மைகளை பெற்றுத்தரும். அந்த ஜமாத்தாக தொழுவதற்கு நீ பள்ளிவாசலை நோக்கி வா. அவ்வாறு வரும்போது அல்லாஹுடைய பரிசுகளை பெறுவாய், அல்லாஹ்வின் அருளை பெறுவாய், கூலிகளை பெறுவாய் என்று ரசூலுல்லாஹ் அவ்வளவு சிறப்புகளை சொல்றாங்க. இந்த தொழுகையோடு நாம் எவ்வளவு பள்ளி தொழுகை என்கிற ஒரு வணக்க வழிபாட்டின் மூலமாக எத்தகைய தொடர்பை ஏற்படுத்தி இருக்கிறோம்? நம்ம எத்தனை பேருக்கு இந்த பள்ளிவாசலோடு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது? எவ்வளோ விஷயத்தில் தொடர்பாக இருப்போம். அதுவும் இன்றைக்குள்ள ட்ரெண்டில், இன்றைக்குள்ள நவீன காலகட்டத்தில் ஃபேஸ்புக்கு, அது மனிதனுடைய தொடர்பு எப்போவாவது அறுந்து போகுதா? எப்போ பார்த்தாலும் ஃபேஸ்புக்லேயே கிடக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர்கள் இருக்கிறாங்க. நமக்கே தெரிந்த பல பேர்கள் எப்போது பார்த்தாலும் என்ன, இன்றைக்குள்ள சமுதாயம் அப்படி, எது எடுத்தாலும் ஃபேஸ்புக்கில் ஏற்றி விடுறது. முக்கியமான விஷயங்களை மக்களுடைய பார்வைக்கு கொண்டு செல்வதற்காக நன்மையான காரியங்களையும் முக்கியமான தகவல்களையும் அதில் பதிவேற்றம் செய்வது வரவேற்கத்தக்கது. இப்போ இந்த பள்ளிவாசலை நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கிறோம், புதிதாக அல்லாஹ்வுடைய ஆலயமான பள்ளிவாசலை எழுப்பியிருக்கிறோம். இதை மக்களுக்கு கொண்டு போகிறோம்னா இது நல்ல மெசேஜ். பல பேருக்கு தெரியும், தெரியாதவர்களுக்கு கூட ஃபேஸ்புக்கை பார்ப்பாங்க. ஓ, இந்த ஊரில் நரிப்பை ஊரில் பள்ளிவாசல் எழுப்பியிருக்கிறார்களா, நல்லதா போச்சே, தௌஹீத் அடிப்படையில் செயல்படுவதற்கு ஒரு அற்புதமான மர்க்கஸ் வந்துருச்சே என்று பல மக்கள் தெரிந்து கொள்வார்கள். அதை ஏனைய மக்களுக்கு பரப்புவார்கள். அதன் மூலம் அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் மக்கள் தொழுவதற்கு அதிகமான கூட்டம் கூடும். இது நல்ல விஷயம். ஆனால் இன்னைக்கு நம்ம மக்கள் ப பதிவேற்றம் செய்வதெல்லாம் எது? காலைல எழுந்து இன்னைக்கு உள்ள பெரும்பாலான மக்கள் எப்படி இருக்கிறாங்க? காலைல தூங்கி எழுந்திருப்பாருங்க, எழுந்தோடனே ஃபோன் எடுக்கிறது, எடுத்து தான் தன்னுடைய முகத்தை தானே ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் ஏற்றி விடுறது. என்ன, இப்போது நான் தூங்கி எழுந்து விட்டேன். நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான மெசேஜ். இவர் தூங்கி எழுந்ததை கண்டிப்பாக நாட்டில் உள்ள எல்லா மக்களும் தெரிஞ்சே ஆகணும். அடுத்து எங்கே பாத்ரூம் போவார், போய் பல்லு விளக்குவார், அதையும் ஏற்றி விடுறாங்க. இப்போது நான் பல் விளக்கி கொண்டிருக்கிறேன். ஆமாம், அது கண்டிப்பாக நாட்டுக்கு தெரிஞ்சே ஆகணும். இல்லாட்டி பிரதமருடைய பல செயல்பாடுகள் முடங்கி போயிடும், இந்தியாவே ஸ்தம்பித்து ஒரு எந்த விதமான இயக்கம் இல்லாமல் போயிடும். ஏன் இவர் பல்லு தேய்ச்சி தெரியாமல் போயிருச்சுன்னா என்ன ஆகுறது? இப்படியான செயல்பாடுகளை எல்லாம் பதிவேற்றம் செய்து கொண்டு இப்போது நான் சாப்பிடுகிறேன், இப்போது நான் குடிக்கிறேன். அதனாலே நம்ம மர்க்கஸுக்கு வந்து சாப்பிட பயமா இருக்கு. ஆளாளுக்கு ஃபோனை தூக்கும் போது எங்கே நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இதோ வந்திருக்கிற தாய்கள், இதோ பாருங்கள் லுஹா அலிம்சா அவர்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறான்னு சொல்லி எடுத்து ஃபேஸ்புக்கில் ஏற்றி விட்டா என்ன செய்யறதுன்னு கொஞ்சம் கலக்கமாகவே இருக்குது. அந்த அளவுக்கு ஃபேஸ்புக்குடைய மோகம் அதிகரித்து இதை நாம் குறிப்பிடுவதற்கு காரணம், இப்போ ஃபேஸ்புக்குங்கிற அந்த ஒரு இணையதள வசதியோடு, மொபைல் என்கிற கருவியோடு, கம்ப்யூட்டர் என்கிற கருவியோடு நமக்குடைய தொடர்பு எப்படி இருக்குது? எவ்வளவு அதிகமான தொடர்பு. அன்றாடம் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வினாடியும் நம்முடைய செயல்கள் பதிவேற்றப்படுதுன்னா எவ்வளவு அதிகமான தொடர்பு. அந்த அளவுக்கு உண்டான, அது ஒரு தீய தொடர்பு, அந்த அளவுக்கு உண்டான தொடர்பு பள்ளிவாசல் இருக்குதா? பள்ளிவாசலோடு நாம் பின்னி பிணைந்திருக்கிறோமா? இன்னும் பல பேருடைய தொடர்பு எப்படியாக இருக்கும்? பெண்களும் வந்திருக்கிறதுனால அவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் சொல்லணுமா இல்லையா?
ஆண்கள் இணையதள வசதியை பற்றி அறிந்தவர்கள் ஃபேஸ்புக்குங்கிற இந்த மோகத்தில் இருக்கிறாங்கன்னா, இதையெல்லாம் அறியாத பல மக்கள் தொலைக்காட்சி. அதிலும் நம்முடைய சமுதாயத்து பெண்கள் பெரும்பாலான மக்கள் தங்களுடைய நேரங்களை தொலைத்துக் கொள்வதும் நேரங்களை பாழாக்குவதும் எதில்? இந்த தொலைக்காட்சியில். அதோடு எவ்வளோ தொடர்பில் இருக்கிறாங்க காலையிலிருந்து மாலை வரை. அதுவும் இது போன்ற நம்ம நரிப்பையூர் போன்ற ராமநாதபுரம் மாவட்டம் போன்ற பகுதிகளில் சொல்லவே வேண்டாம். ஏன்? அதிகம் பெண்களுக்கு அதிக அளவில் வேலைகள் இருக்காது. ஏனைய ஊர்களில் வேலை பார்க்கக்கூடிய பெண்களை விடவும் அதிகமான ஓய்வு நேரங்களை பெற்றிருப்பார்கள். அவ்வாறு அதிகமான ஓய்வு நேரங்கள் இருக்கிற காரணத்தினால காலையிலிருந்து மாலை வரை இரவு வரை இடைவெளியே இல்லாமல் தொலைக்காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிறது, நாடகங்களை பார்த்து கொண்டிருப்பது, சினிமா படங்களை பார்த்து கொண்டிருப்பது. அப்ப அதனுடனான தொடர்பு எப்படி இருக்குங்கிறத மக்கள் செஞ்சு பாருங்க. காலையிலிருந்து ராத்திரி வரையிலும் ஒரு குறிப்பிட்ட கருவியையே பார்த்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கும் நமக்கும் உண்டான தொடர்பு என்ன? மிக நீண்ட தொடர்பா இருக்குது. நம்முடைய எல்லா நேரத்தையும் அது சாப்பிடுது. நம்மையே அந்த தொலைக்காட்சி தான் இயக்குகிறது, நம்முடைய நேரங்களை பாழாக்குகிறது, குடும்பங்களுடனான பேச்சை அது வீணடித்து விடுகிறது. இப்படி எல்லா விதமான செயல்பாட்டையும் முடங்க செய்யக்கூடிய ஒரு கருவியோடு நம்ம தொடர்பில் இருக்கிறோம், மொபைல் போனோடு தொடர்பில் இருக்கிறோம். ஆனால் எதோடு நம் நாம் தொடர்பு வைத்துக் கொள்வது அவசியமோ, எந்த தொடர்பு நாளை மறுமை நாளில் அல்லாஹ்வினுடைய அரிசி நிழலை பெற்று தருமோ, எந்த தொடர்பு நாளை மறுமை நாளில் நம்முடைய அந்தஸ்தை அல்லாஹ்விடத்தில் உயர்த்துமோ, எந்த தொடர்பு நம்முடைய பாவங்களை எல்லாம், நாம் செய்த பாவங்களை எல்லாம் அழித்தொழிக்கும் அழித்தொழிக்குமோ, அத்தகைய பள்ளிவாசலுடனான தொடர்பை நாம் ஏற்படுத்தி கொண்டோமா? தொலைக்காட்சியோடு தொடர்புல இருக்கிறோம், இணையதள வசதிகளோடு தொடர்புல இருக்கிறோம். அல்லாஹ்வின் ஆலயமான பள்ளிவாசலோடு நாம் எந்த அளவுக்கு தொடர்பு இருக்கிறோம்? ஐந்து நேர தொழுகைக்கு சரியாக வந்து நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கிறோமா? எல்லா நேர தொழுகையும் பள்ளிவாசலில் வந்து ஜமாத்தாக நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கிறோமா? ஜமாத்தினுடைய அவசியத்தை புரிந்து வைத்திருக்கிறோமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மரண தருவாயில் கூட தம்மை சுற்றி இருக்கக்கூடிய சஹாபாக்களுக்கு சொன்ன மிக முக்கியமான அதிமுக்கியமான அறிவுரை என்ன? அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகையில கரெக்டா இருங்க, தொழுகையில கரெக்டா இருங்க. எப்போது? நபிகள் நாயகத்துடைய மரண தருவாய். ஒரு இறை தூதர் இந்த உலகை விட்டு பிரியக்கூடிய நேரத்தில் தம்முடைய மக்களுக்கு தம்முடைய மக்களுக்கு ஒரு விஷயத்தை போதனையாக அறிவுரையாக முன்வைக்கிறார் என்றால் அது எப்பேற்பட்ட முக்கியமான விஷயமா இருக்கும். அந்த மாதிரி நம்முடைய தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மரண தருவாயின் போது அருமை சஹாபாக்களுக்கு வலியுறுத்தி சொன்ன விஷயம் தொழுகையில கரெக்டா இருங்க. அந்த சக்கராத்துடைய காலத்துல மயக்கம் மயக்கம் வருது, முழிப்பு வருது, மறுபடியும் ரசூல்லாவுக்கு மயக்கம், ரசூல்லாவும் மறுபடியும் ரசூல்லாவுக்கு மயக்கத்திலிருந்து கொஞ்சம் தெளிவு. இப்படி மயக்கத்திற்கும் தெளிவுக்கும் உண்டான ஒரு நிலையில் ரசூல்லா இருந்தபோது கூட அந்த கொஞ்ச நேர தெளிவுலையும் மக்களிடத்துல என்ன கேட்குறாங்க ரசூல்லா? மக்கள்லாம் தொழுதுட்டாங்களா?
தொழுகை நேரமாக இருந்த காரணத்தினால் மரண தருவாயின் போது மயக்கத்திற்கும் தெளிவிற்கும் உண்டான ஒரு சிறு இடைவெளி கிடைக்கும் போது கூட அல்லாஹ்வின் தூதர் ஏனைய மக்களிடத்தில் விசாரித்தது, மக்கள் தொழுதாச்சா, பள்ளிவாசல் ஒழுங்கா தொழுகை நடக்குதா, அதை பற்றியான கேள்வி என்று சொன்னால் தொழுகை எவ்வளவு முக்கியமானது, பள்ளிவாசலில் ஜம் வந்து ஜமாத்தாக தொழுவது எவ்வளவு முக்கியமானது. ரசூலுல்லாஹ் நம்முடைய மரண தருவாயிலையும் அதை நிறைவேற்றி காட்டினார்களா இல்லையா? நடக்க முடியல. அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அந்த இரு நபித்தோழர்களையும் கைத்தாங்களாக வைத்துக்கொண்டு அவர்களுடைய உதவியினால் வீட்டிலிருந்து பள்ளிவாசலுக்கு வராங்க. நடக்க முடியல. தஹுத்து ரிஜிலாகும், அல்லாஹ்வின் தூதருடைய இரு கால்களும் தரையில் கோடு போட்டவாறே வந்தன. இது மாதிரி மணலா இருக்கும்னு நினச்சிக்கங்க, கற்பனை பண்ணிக்கங்க. நடக்க முடியாம வீட்டிலிருந்து பள்ளிவாசலுக்கு ரெண்டு நபித்தோழர்கள் அழைச்சிட்டு வராங்க. ரசூல் பேலன்ஸ் இல்லாட்டி என்னவா இருக்கும், கால்கள் அப்படியே தானே தொங்கும். அவ்வாறு அல்லாஹ்வின் தூதருடைய கால்கள் இருந்ததுனால தரையில கோடு போட்டவாறே பள்ளிவாசலை நோக்கி வந்தார்கள். எந்த நிலை? மரணமாகக்கூடிய அந்த நிலையிலையும் தன்னால் நடந்து வர இயலாத சூழ்நிலையிலையும் சஹாபாக்களை எல்லாம் அழைத்து இரண்டு இரு நபித்தோழர்களை அழைத்து அவர்களுடைய உதவியோடு பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகை நிறைவேற்றினார்கள் என்றால் ரசூலுல்லாவுக்கும் பள்ளிவாசலுக்கும் உண்டான தொடர்பு மரணம் வரைக்கும் உண்டான ஒரு தொடர்பு. அந்த மாதிரி தொடர்பு நமக்கு இருக்குதா? மரணம் வந்தாலும் நான் பள்ளிவாசலோடு தொடர்பில் இருப்பேன் என்கிற உறுதிப்பாடு நம்முடைய உள்ளத்தில் இருக்குதா? நம்முடைய நினைப்பில் இருக்கின்றதா? நமக்கு மரணம்லாம் வர வேண்டாம். நமக்கும் பள்ளிவாசலுக்கும் மரணம் வரையில் அப்படியே அந்த தொடர்பு, அதெல்லாம் நீங்க சிந்திக்கவே வேண்டாம். ரொம்ப ஆழமான சிந்தனை. ஒரு விருந்தை சொல்லுங்க, ஒரு சாப்பாடு நல்ல வசதியா மீன் குழம்பு நெய்ச்சோறுமா சாப்பிட்டாச்சுன்னு வைங்க, வரும் பாருங்க ஒரு மப்பு. அப்படியே சாய்ஞ்சோம்னா பள்ளிவாசல் அது எங்கப்பா இருக்குது? நரிப்பை ஊர், அந்த ஊர் எங்க இருக்குது? நரிப்பை தான் நரின்னு சொல்றீங்களே, அது எங்க? இப்படி போயிடுவோம், பள்ளிவாசலையே முற்றிலுமாக மறந்துடுவோம். அப்போ ஒரு சாதாரண சாப்பாட்டு மோகத்தில் கூட, தூக்க கலக்கத்தில் கூட நாம நாம் பள்ளிவாசலுடைய தொடர்பை மறந்து விடுவோம் என்றால் ரசூல்லா மாதிரி மரண தருவாயில் இருக்கும்போது நாமெல்லாம் எங்க பள்ளிவாசல் நினைக்க, ரசூல்லா மாதிரி சக்கராத்துடைய ஹாலத்தில் இருக்கும்போது நாமெல்லாம் எங்க பள்ளிவாசலுக்கு வர கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? அப்ப நமக்கும் பள்ளிவாசலுக்கும் உண்டான தொடர்பை பலப்படுத்தணும், அதை அதிகப்படுத்தணும். ரசூல்லா அந்த நேரத்திலையும் சஹாபாக்களுக்கு பள்ளிவாசல்ல வந்து தொழுவதை பற்றி வலியுறுத்தியும் தாமும் கடைபிடித்ததனுடைய நோக்கம் அதனுடைய சிறப்பு சாதாரண ஒரு சிறப்பு இல்லை, மறுமையினால மிகப்பெரிய வெகுமதியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பு. ரசூல்லா சொல்றாங்க, இன்னும் ஒழு செய்கிறாங்க, சஹாபாக்களுக்கு ஒழு செய்து காட்டுறாங்க. அதற்கு பிறகு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒழு செய்து விட்டு மன் தவல்ல மிஸ்ல ஹாதல் உதுய், நான் இப்போது ஒழு செய்ததை போன்று எந்த ஒரு நபர் ஒழு செய்து சும்மா அத்தல் மஸ்ஜித, பிறகு பள்ளிவாசலுக்கு வந்து ஃபரகா ரக்கா தைனி, இரண்டு ரக்காத்து அல்லாஹ்வுக்காக இஹ்லாஸோடு தொழுவாரேயானால் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அவருடைய முந்தைய பாவங்கள் யாவும் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. இது எவ்வளோ பெரிய சிறப்பு. வீட்டில் ஒழு செய்கிறோம், ரசூலுல்லாஹ் கற்றுத்தந்ததை போன்று ஒழு செய்து பள்ளிவாசலுக்கு வந்து இரண்டு ரக்காத்து நாம் தொழுவோம் என்று சொன்னால் நம்முடைய முன் நாம் முந்தி செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகின்றன என்கிற மிக முக்கியமான ஒரு நற்செய்தியை நபிகள் நாயகம் சொல்லித்தராங்க. இப்போ நீங்கள் செஞ்சு பாருங்க, நான் இப்போ இப்போ இருக்கக்கூடிய இந்த இடம் சாதாரணமான ஒரு ஒரு இடம் இல்லை. நம்ம வீட்டுக்கு இந்த சிறப்பு இருக்குதா? நாம் இந்த உலகத்தில் எவ்வளோ இடங்களை மிக மதிப்பிற்குரியதாக நினைப்போம், நம்முடைய விருப்பத்திற்குரியதாக இருக்கும். நாம் விரும்பக்கூடிய எந்த இடமாக இருந்தாலும் அந்த இடத்துக்குலாம் இப்பேற்பட்ட சிறப்பு இருக்குதா? அங்கே போனால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுமா? அங்கே போனால் அல்லாஹுடைய கருணை பார்வை நமக்கு கிடைக்குமா? அங்கே போனால் அல்லாஹுடைய அருள் நம்மின் மீது பொழியப்படுமா? உத்தரவாதம் இல்லை. பள்ளிவாசலுக்கு உண்டு. ஒழு செஞ்சுட்டு பள்ளிவாசலில் வந்து ரெண்டரை காத்தொழு, உன்னுடைய முந்தைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும் என்றால் பள்ளிவாசலோடு நாம் தொடர்பு வைக்க வேண்டியதனுடைய அவசியத்தை இந்த செய்தியும் வலியுறுத்துவதை பார்க்கிறோம். பள்ளிவாசலுக்கு வர்றதுக்கு மட்டுமா? வந்தாச்சு, தொழுகை நேரம் தொழுகிறோம். அவ்வாறு தொழுகை நேரம் தொழுகையை நிறைவேற்றுவதற்காக சற்று கொஞ்ச நேரம் காத்திருக்கிறோம். அவ்வாறு பள்ளிவாசல்ல வந்து உட்கார்ந்து நாம் காத்திருப்போமே ஆனால் அந்த காத்திருத்தலும் நன்மையாக பதிவு செய்யப்படுது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்களா, யஸாலுல் அப்து ஃபி ஸலாத்தின் மா கான ஃபில் மஸ்ஜிதி யன்தஸிரு ஸலா. ஒரு அடியான் பள்ளிவாசலில் வந்து தொழுகை எதிர்பார்த்து அமர்ந்திருப்பானே ஆனால் அவனுடைய அமர்தலும் அல்லாஹ்விடத்தில் தொழுகையாகவே பார்க்கப்படும். எவ்வளோ பெரிய பாக்கியம். இப்போ நாம வந்து உட்கார்ந்துருக்கிறோம். இந்த உட்கார்தல் எதுக்காக நீ உட்கார்ந்துருக்கிறோம்? சரி, மார்க்க கருத்துக்களை கேட்போம். மகரிப் நேரம், மகரிப் தொழுகையினுடைய நேரம் வரும். வரும்போது தொழுதுட்டு அல்லாஹ்வை வணங்கி வழிபட்டு விட்டு வீட்டுக்கு போவோம்ங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடும் தொழுகையை எதிர்பார்த்தவர்களாகவும் தான் அமர்ந்திருக்கிறோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த அமர்தல் உங்களுக்கு தொழுகையாகவே பதிவு செய்யப்படும். ஆனால் அடிப்படையில் தொழுகலை, அடிப்படையில் மிச்சர் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம், அடிப்படையில் தீ டீ தான் குடிச்சுக்கிட்டு இருக்கிறோம், அடிப்படையில் இன்ன பிற தின்பண்டங்களை சாப்பிட்டு கொண்டே சொல்லப்படக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ தொழுகையை எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்கிறதுனால இது தொழுகை, நீ உட்கார்ந்திருப்பது தொழுகை, நீ நாமெல்லாம் அமர்ந்திருப்பதும் தொழுகையாக பதிவு செய்யப்படும். எவ்வளவு சிறப்பு இருக்கு. நம்ம சாதாரணமான ஒரு இடத்துல உட்காரவில்லை என்பது புரியணும். எப்போது பள்ளிவாசலுக்கு நாம் அடியெடுத்து வைத்தாலும் அல்லாஹ்வின் தூதர் ஒரு பிரார்த்தனையை சொல்லித்தராங்களே, அல்லாஹும் அஃப்தஹ்லி அப்வாப ரஹ்மத்திக்க, இறைவா உன்னுடைய அருளின் வாசலை எனக்காக திறந்து விடுன்னு பிரார்த்தனை செய்யறமே. எதற்காக? உண்மையிலே அல்லாஹ்வுடைய அருள் வாசல் திறக்கப்பட்டு பள்ளிவாசலுக்குள்ள வரும். பள்ளிவாசல்ல வந்து உட்கார்ந்து அல் அந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய அருள்கள் கிடைக்கும். அதையெல்லாம் பெறுவதற்குரிய ஒரு இடம் நம்முடைய ஊரில் நமக்காக வாய்க்கப்பட்டிருக்கிறது, அல்லாஹ்வுடைய அருளை பெறுவதற்குரிய ஒரு இடம் நமக்காக அமைக்கப்பட்டிருக்கிறது, அந்த ஒரு பாக்கியம் நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கிறான் என்கிற சிந்தனை வரணும். அதை விட நீங்க இன்னும் இந்த பள்ளிவாசலுடைய பள்ளிவாசலினால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பார்த்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மாமின் கௌமின் யகுஉது ஃபி பைத்தி மின் புயூத்தில்லாஹி, எந்த ஒரு கூட்டத்தார் அல்லாஹ்வினுடைய ஆலயங்களில் ஏதேனும் ஒரு ஆலயத்தில் அமர்ந்து கொண்டு, அல்லாஹ் மாத்திரம் வணங்கப்படக்கூடிய பள்ளிவாசல்களில் ஒரு பள்ளிவாசலில் அமர்ந்து கொண்டு மார்க்கத்தை பற்றி பேசிக் கொள்வார்களே ஆனால், ஏத்த தார சூனகு, தங்களுக்கு மத்தியில் மார்க்கத்தினுடைய போதனைகளை அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை அறிவுரையாக பகிர்ந்து கொள்வார்களே ஆனால், நபிகள் நாயகம் சொல்றாங்க, இல்லா ஹஃபத்துஹுமுல் மலாயிகா, அவங்களுக்கு கிடைக்கிற சிறப்பை பாருங்க. இப்போ நம்ம அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். பள்ளிவாசல்ல வந்து உட்கார்ந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? அல்லாஹ்வை பற்றி தானே பேசுகிறோம். அல்லாஹ்வின் தூதருடைய வழிகாட்டுதல்களையும் போதனைகளையும் பற்றியும் தானே பேசி கொண்டிருக்கிறோம். இந்த பேச்சுக்களை பேசக்கூடிய கூட்டத்தாரை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்படி ஒரு கூட்டம் பள்ளிவாசல் அமர்ந்திருக்குமேயானால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்புகளை ரசூலுல்லாஹ் பட்டியல் போடுறாங்க. இல்லா ஹஃபத்துஹுமுல் மலாயிக்கா, வானவர்கள் அவர்களை சூழ்ந்து கொள்கிறார்கள். மொதல் கிடைக்கக்கூடிய பாக்கியம் என்ன? வானவர்கள் அப்படியே நம்மளை சூழ்ந்து கொண்டு நம்மளை சூழ்ந்து என்ன செய்கிறாங்க? நமக்காண்டி பிரார்த்தனை செய்கிறாங்க. யா அல்லாஹ் இவர்களுக்கு உன்னுடைய அருளை வழங்கிவிடு, யா அல்லாஹ் இவர்களுக்கு உன்னுடைய பாவ மன்னிப்பை வழங்கிவிடு என்று நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காகவும் நாம் அல்லாஹ்வுடைய அருளை பெற வேண்டும் என்பதற்காகவும் நம்மை சுற்றி சூழ்ந்திருக்கக்கூடிய வானவர்கள் நமக்காக வேண்டி பிரார்த்தனை செய்கிறார்கள். இது நமக்கு கிடைக்கிற முதல் சிறப்பு. அடுத்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வ கஷியத்துஹுமுர் ரஹ்மா, அல்லாஹ்வுடைய அருள் அந்த பள்ளிவாசலில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை நபர்களையும் சூழ்ந்து விடுகிறது. எல்லாத்துக்குமே அல்லாஹ்வுடைய அருள் கிடைச்சிருது. இது ரெண்டாவது விஷயம். அடுத்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வ தக்கரஹுமுல்லாஹு ஃபீமன் இந்தா, அவர்களை பற்றி அல்லாஹ் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய வானவர்களிடத்தில் பெருமையாக பேசுகிறான். நம்மளை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். நாம் அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் ஒன்று கூடி அல்லாஹை பற்றி பேசுகிறோம்ல, இதற்கு பிரதிபலனாக இதற்கு நன்றி செலுத்தும் விதமாக அல்லாஹ் நம்மளை பற்றி பேசுகிறான். அல்லாஹ் நம்மளை பற்றி அவனோடு இருக்கக்கூடிய இருக்கக்கூடியவர்கள் யார்? வானவர்கள். அந்த வானவர்களிடத்தில் நம்மை பற்றி அல்லாஹ் பேசுகிறான்னா அது சாதாரண சிறப்பா அல்லது நம்மால் கற்பனை செய்து பார்த்திட முடியாதபடி உள்ள மிகப்பெரிய பாக்கியமா? எவ்வளோ பெரிய பெரும் பாக்கியம்! அத்தகைய பெரும் பாக்கியத்தை இது போன்ற பள்ளிவாசல்கள் நமக்கு பெற்றுத் தருது. அல்லாஹ் நம்மை பற்றி பேசக்கூடிய ஒரு பாக்கியம். இன்னைக்கு சாதாரணமான இந்த உலகத்தில் ஒரு மிகப்பெரிய பிரபல்யம் என்று அறியப்பட்ட யாராக இருந்தாலும், மிகப்பெரிய அந்தஸ்துக்குரியவர் என்று கருதப்படக்கூடிய யாராக இருந்தாலும், அவர் நம்மளை பற்றி பேசினா நமக்கு என்ன தோணும்? பெரிய சிறப்பாக தெரியுமா இல்லையா? உதாரணத்துக்கு தமிழக முதல்வரை எடுங்க, அல்லது இந்திய நாட்டினுடைய பிரதமரை எடுங்க.
நம்ம பள்ளிவாசல்ல தொழுகையை முடிச்சுட்டு அல்லது இந்த நிகழ்ச்சி முடிச்சுட்டு வீட்டுக்கு போறீங்க. வீட்டுக்கு போய் தொலைக்காட்சியை வச்சு பார்க்குறீங்க. வச்சு பார்த்தா தமிழக முதல்வர் உங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறார். இதோ நரிப்பையூர் நரிப்பையூரில் இருக்கக்கூடிய இந்த நபர், அவரோடு நாட்டு நலன் சம்பந்தமாக சில ஆலோசனைகளை பேசலாம் என்று இருக்கிறேன். தமிழக முதல்வர் உங்க பேரை சொல்லி உங்ககிட்ட நாட்டு நலன் சம்பந்தமாக ஆலோசனை பெறுவதாக தொலைக்காட்சியில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நீங்க பார்க்குறீங்க, உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஆக தமிழக முதல்வர் நம்மளை பற்றி பேசுறாரு, பிரதமர் பேசிக்கிட்டு இருக்கிறார், இந்திய பிரதமர். இந்த இந்திய நாட்டுக்கு நரிப்பையூர் நரிப்பையூரில் இருக்கக்கூடிய இன்னாருடைய சேவை ரொம்பவும் தேவைன்னு சொல்லி நம்மளை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறார். நமக்கு எப்படி இருக்கும்? இந்திய பிரதமரை நம்மளை பற்றி இருக்கிறாரு, அது ஒரு பெரிய கிரேடாக தெரியும் இந்த அற்பமான உலகத்தில். அப்போ நம்முடைய பார்வையில் சாதாரண மதிப்பிற்குரிய அந்தஸ்துக்குரிய சில நபர்களாக கருதப்படுபவர்கள் அவர்கள் நம்மை பற்றி பேசினாலே அது ஒரு மிகப்பெரிய உயர்வு என்றால், வல்லோன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம்மை பற்றி பேசுவதை இவர்களோடு ஒப்பிட்டு பார்க்க முடியுமா? அது எவ்வளோ பெரிய கிரேடு! அத்தகைய மிகப்பெரிய அந்தஸ்தை, அத்தகைய உயர்ந்த பதவியை இந்த பள்ளிவாசல் நமக்கு பெற்றுத் தருகிறது. பள்ளிவாசலோடு அமர்ந்து மார்க்கத்தை பற்றி சில விஷயங்களை பேசுவோமே ஆனால், அல்லாஹ்வை பற்றி பேசுவோமே ஆனால் அது அவ்வளோ பெரிய சிறப்பை பெற்றுத்தருகிறது என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. ஆரம்ப காலகட்டங்களில் அதெல்லாம் இருந்துச்சு. இப்போ குறிப்பாக நரிப்பையூரில் ரொம்ப தேவையான அவசியமான ஒன்று. ஏன் எதற்காக வேண்டி குறிப்பிடுகிறோம்? நம்ம ஆரம்பத்தில் வந்த சகோதரர்கள்ட்ட கேட்டோம், இந்த ஊரில் நமக்கு என்னங்க எதிர்ப்பு? பெருசாக ஒரு எதிர்ப்பும் இல்லைங்கிறாங்க. அப்போ எதிர்ப்புகள் இல்லை என்று சொன்னால் நாமவே முன்னெடுத்து பிரச்சாரம் செய்ய வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிறோம். எதிர்ப்புகள் இருந்தால் அந்த எதிர்ப்புகளை நம்ம பிரச்சாரம் செய்வதற்கு தள்ளும். எங்கேயாவது ஒரு குடைச்சல் கொடுப்பாங்க, ஏதாவது எதிர்ப்புகள் செய்வாங்க. அவ்வாறு எதிர்ப்புகள் செய்யும் போதே நாமும் அவர்களை எதிர்த்து நின்று கொண்டு பிரச்சாரம் செய்வதற்கு வீரியமாக களமிறங்குவோம். அந்த மாதிரி எந்த எதிர்ப்பும் இல்லைன்னா நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போய்கிட்டே இருந்துருவோம். அப்போ அப்படியான ஒரு சூழல் ஏற்படாமல் இருப்பதற்கு அல்லாஹ்வின் ஆலயமான இந்த பள்ளிவாசலை நாம் அதிகம் அதிகம் பயன்படுத்தணும். அதை அவ்வப்போது பள்ளிவாசலுக்கு வரணும். தொழுகை நேரம் மாத்திரம் இல்லாமல் தொழுகை நேரத்திற்கு தவறாமல் வருவதை போன்று இன்ன பிற நேரங்களிலேயும் பள்ளிவாசலில் வந்து பல்வேறு விஷயங்களை பற்றி ஆலோசனை செய்பவர்களாகவும் பல்வேறு விஷயங்களை பற்றி கலந்து பேசக்கூடியவர்களாகவும் இந்த பள்ளிவாசலை நம்ம மாக்க மாத்தணும், உருவாக்கணும். சிறுவர்கள் சிறார்களை பள்ளிவாசலுக்கு அழைக்கணும். அவர்களுக்கென்று இந்த மார்க்கத்தை பற்றியான போதனைகளை சொல்லணும். முதியவர்களை இந்த பள்ளிவாசல் அழைக்கணும். அவர்களுக்கென்று quran வகுப்பு அல்லது இன்ன பிற மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் என்று பல்வேறு தொடர்புகளை இந்த பள்ளிவாசலோடு நாம் ஏற்படுத்தி கொண்டால்தான் இத்தகைய ஒரு பெரும் பொருள் செலவில் அல்லாஹ்வை வணங்குவதற்காக கட்டப்பட்ட இந்த பள்ளிவாசலுக்கு நாம் மதிப்பு வழங்கியதாகவும் அதன் மூலம் பயனடைந்தவர்களாகவும் ஆகுவோம். அத்தகைய ஒரு பாக்கியத்தினை எல்லாம் உள்ள ஏக இறைவன் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக என்று கேட்டு என்னுடைய உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன்.
الله أكبر الله أكبر.